ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னுடைய பிள்ளை. நீ என் பாதம் நாடி ஓடி வந்து விட்டாய். உன் முகம் வாடி இருக்கிறதைக் கண்டு நானும் உன் முகத்தைக் கண்டு இந்த நொடி ஓடி வந்திருக்கிறேன் உன்னை காண. நீ கேட்ட வரம் கொடுத்து உனக்கு அருள் புரிய நான் வந்திருக்கிறேன். இது உனக்கான கடைசி வாய்ப்பு. நாளையே உனக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. இன்றே இதை கேட்டுவிடு, விட்டு விடாதே. இதுதான் உனக்கான நல்ல வாய்ப்பு. தவற விட்டுவிட்டால் பிறகு நீ வருத்தப்படவே கூடாது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் எந்த செயல்களையும் நீ செய்யாதே. அது என்ன என்று கேட்கின்றாயா? சொல்லவா? அதன்படி நீ நடந்து கொள்வாய் என்ற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கிறது. அடக்கமில்லாமல் தான் என்ற கர்வத்தோடு அகம்பாவத்தோடும் உன்னை விட எளியவர்களை பார்ப்பது மிகவுமே தவறு. அதை நீ செய்யாதே. பொய்யை மெய்ப்போல பிறரிடம் நீ பேசாதே. மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பது மிகப்பெரிய தவறு. எந்த நேரமும் தீய செயல்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறு. எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்றிருப்பது அதுவும் தவறு. உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசுவது மிகப்பெரிய தவறு. ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் அவர் முன் சீரும் சிறப்புடன் பேசிவிட்டு அவர்கள் பின் அவரை பற்றி புறம் பேசுவது அதுவுமே மிகப்பெரிய தவறு. இவை எல்லாவற்றையும் நீ செய்யாமல் இருந்தாலே உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும். இதில் ஏதேனும் ஒன்றாவது உன்னிடம் உனக்கே தெரியாமல் இருக்கும். அதை என்னவென்று ஆராய்ந்து கண்டுபிடித்து அதிலிருந்து நீ வெளியே வந்துவிடு. இந்த செயல்களை தான் உன் வாழ்வில் நீ என்றும் செய்யக்கூடாது என்று சொல்கிறேன். ஒருவேளை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு செய்திருந்தால் அவர்களிடம் மான மானசீகமாக மன்னிப்பு கேட்டுவிடு. இதை மனதில் என்றும் நினைத்து ஒழுக்கத்துடன் வாழ்பவனுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினையால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். ஏனென்றால் அந்த நேரத்தில் என்னுடைய உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். கவலையே படாதே. உன்னை சூழ்ந்திருக்கின்ற இருளை என்னுடைய அருளால் தான் நான் அழித்திருக்கின்றேன். அப்படி அழித்து உன்னை வெற்றி அடையவும் வைத்திருக்கின்றேன். இனி சிறிது காலத்தில் அந்த வெற்றி உன்னை தேடி வரப்போகின்றது. அனைத்தும் நன்மையாக முடியப் போகின்றது. உனது அனைத்து இன்னல்களுமே ஒவ்வொன்றாக மறையப் போகிறது. உன்னுடைய லட்சியத்தை கூடிய விரைவாக நீ அடையப் போகின்றாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு முழுமையாக துணை இருக்கும். அனைத்து சுகபோகங்களும் நிச்சயம் கிட்டும். நான் இருக்கின்றேன் உன்னோடு. என்றுமே என்றென்றைக்குமே நான் இருக்கிறேன். நல்லது நடக்கும்.